Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம இப்போ ரொம்ப நாளாக பதிவு போடவே இல்லையா நண்பர்களே. எல்லாம் பார்த்தீங்கன்னாங்க லோக்கல்லே மாடெல்லாம் சேல் பண்ணிட்டேங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாங்க இப்போ A2 milk மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்கங்க. இப்போ எப்படின்னா நாட்டு கிராஸ் வேணும், அதிக கறவையில் வேணும், 10 லிட்டருக்கு மேலே வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நம்மகிட்ட கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தாங்க இந்த பதிவு போடுற நண்பர்களே. ஒரு அருமையான பதிவு தாங்க இது. நாட்டு மாட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னாங்க கிராஸுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னாங்க 12 லிட்டர் கறவை திறனுங்க. இப்போ வந்து கன்று கிடாரி கன்று இருக்குங்க. கிடாரி கன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் தாங்க இருக்கு. குணமனம் அருமையான குணமனங்க. இப்போ கன்று என்று பார்த்தீங்கன்னாங்க 8 நாள் தாங்க ஆகுது. 8 நாள் இப்போ பால் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக 9 லிட்டர் எடுக்குதுங்க. காலையில் 5, சாயந்தரம் 4, 9 லிட்டர் எடுக்குதுங்க. இப்போ வந்து 10 லிட்டர் கன்ஃபார்ம் நம்ம கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா குணமனம் அருமையான குணமனங்க. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாங்க. அதே போல் யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. பெரியவங்க கறந்துக்கலாம், சின்னவங்க கறந்துக்கலாம், அந்த போல் யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது மாடு. மாட்டோட நடவடிக்கை பாருங்கள், அருமையான நடவடிக்கையில் நல்ல மாடு, கம்பீரமான மாடுங்க. மாட்டிற்கும் சுழி சுத்தங்க, அதே போல் கன்றுக்கும் சுழி சுத்தங்க. கழிப்பு சுழி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. குணமனமும் அருமையான குணமனங்க. சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. எல்லாத்துக்கும் கேரண்டி இருக்குங்க. 4 காம்பு கேரண்டி இருக்குது, முட்டினா உதச்சு அதுக்கும் கேரண்டி இருக்குங்க, தீனி தீனி கேரண்டி இருக்குது. எல்லா கிளைமேட்டுக்கும் ஆகுங்க இந்த மாடு. A2 milk வருங்க. ஃபேட்டேஷன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாட்டு மாட்டு ரகம், அந்த கிரு சாகிவால் அந்த ரேஞ்சு வருங்க. மாட்டுக்கு பாருங்கள் திமிலும் கொஞ்சம் இருக்குங்க. கொம்பு பாருங்கள் காங்கேயம் கொம்பு மாதிரி. காங்கேயத்துக்கு ஜெர்சிக்கும் கிராஸுங்க மாடு. சுழியும் பாருங்கள், நெத்தியில் ஒரே சுழிங்க, முதுகில் பாருங்கள் ஒரே சுழி தான். கழிப்பு சுழி அந்த மாதிரிலாம் இது இல்லைங்க. காம்போலம் பாருங்கள், அருமையான காம்போலங்க. பூங்காம்பு தாங்க, நல்லா பெருந்தமிழ் தாங்க. பால்லாம் கறக்கு பிடிக்க அருமையாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்க கூட கறந்துக்கலாங்க. நிரம்பு தாரையும் பாருங்கள், அருமையான நிரம்பு தாரிங்க. இந்த மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே 10 லிட்டருக்கு பால் கேரண்டி கொடுக்குறேங்க. 12 லிட்டர் போன இது கறந்துருக்குங்க இரண்டாம் ஈத்தில். இந்த ஈத்துக்கு வந்து நான் 1 லிட்டர் கம்மியாக கொடுக்குறேங்க, 2 லிட்டரு. 10 லிட்டரில் 100 மில்லி குறைஞ்சாலும் நம்ம மாடு எடுத்துக்கலாங்க, ரிட்டன் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி தாங்க ஃபுல் கேரண்டியோட தரேன் நண்பர்களே. மாடு கிராஸ் டைப்பாக இருக்குது, உதைக்க முட்டும் அப்படிங்கிற மாதிரி பயப்பட தேவையில்லைங்க. அதுக்கு வந்து 100% கேரண்டி கொடுக்குறோங்க. அந்த மாதிரிலாம் எந்த தப்பும் இல்லைங்க. அப்படி ஏதாவது ஒரு தப்பு இருந்தாலும் நம்ம முழு கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாக்கி மாட்டிங்க Valapadi Riya Farm-இல் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டின் விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா நண்பர்களே 49,000 மட்டும்தாங்க விலையை சொல்லியிருக்கோம். 49,000 விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரியும் கொடுத்துர்லாங்க. மாட்டுக்கு வந்து 100% கேரண்டியோட கொடுக்குறோம் நண்பர்களே. எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்குங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.